Welcome to MS HappyTrading. வாங்க, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான நிஃப்டி மற்றும் பேங்க் நிஃப்டி லெவல். போன வாரம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வந்து அப் ட்ரெண்டில் மார்க்கெட்டு க்ளோஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் ஹவரில் ஒரு 3 மணிக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஸ் வந்து கொஞ்சம். இப்போ நாளைக்கு வந்து மார்க்கெட் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி வந்து கிஃப்ட் நிஃப்டி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. கிஃப்ட் நிஃப்டி பார்த்தோம்னா இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு 3 பாயிண்ட் தான் பாசிட்டிவாக இருக்குது. 22,073ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்மளோட நிஃப்டி வந்து க்ளோஸ் பார்த்தோம்னா 22,306. அதாவது நம்ம நம்மளுக்கு வந்து நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும். இல்லாட்டி கேப் டவுன் ஆச்சுன்னா ஒரு 30 பாயிண்ட் 40 பாயிண்ட் வந்து கேப் டவுன் ஆகும். இல்லாட்டி ஃப்ளாட் ஓப்பன். இதுதான் வரும். இப்படி தான் மார்க்கெட்டு ஓப்பன் ஆகும் நம்மளுக்கு தெரியுது. இப்போ நாளைக்கு வந்து நம்ம நிஃப்டியில் வந்து நம்மளுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 நாள் தான் இருக்குது. ட்ரேடிங் டேஸ் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் தான் இருக்குது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை 3 நாள் தான். வெள்ளிக்கிழமை வந்து குட் ஃப்ரைடே வருது. இப்போ தொடர்ந்து 3 நாள் லீவ் வருது, வெள்ளி, சனி, ஞாயிறு. இப்போ வந்து நம்மளுக்கு மார்ச் மாதம் முடியுது. இந்த வாரம் வந்து நம்மளுக்கு வீக்லி கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி வருது, மந்த்லி எக்ஸ்பைரி வருது, எல்லாமே வருது. அதனால் மார்க்கெட் வந்து கொஞ்சம் வொலட்டிலிட்டியாக இருக்கும். அதாவது அப் டவுன்ஸ் இருக்கும். மார்க்கெட் வேகமாக மேலே போகும், வேகமாக கீழே வரும். இந்த மூமெண்ட்லாம் இருக்கும். அதனால் பார்த்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணோம். ஹையர் லெவலில் வந்து மார்க்கெட்டு போகும்போது கொஞ்சம் பையிங் சைடு போகிறது வந்து தவிர்ப்பது நல்லது. லோயர் லெவல் வரும்போது நம்ம வந்து வேணால் பை பண்ணலாம். ஹையர் லெவலில் போகும்போது அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம பையிங் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி பார்த்து பை பண்ணணும். லோயர் லெவல் வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து நல்லா ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் வரும்போது நம்ம லோயர் லெவலில் பை பண்ணலாம். இப்போ நம்ம வந்து நிஃப்டி வந்து நம்மளுக்கு பையிங் அப்படின்னா வந்து இந்த 22,200 லெவலுக்கு வந்து மேலே போகணும். 22,200 பார்த்தீங்களா? இந்த 22,200க்கு மேலே வந்து நிஃப்டி வந்து க்ளோஸ் வைக்கணும். 50 மினிட்ஸில் க்ளோஸ் வச்சு செஷன் ஆச்சுன்னா 22,250, அடுத்த டாலர் 22,300 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து செல்லிங் வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னாக்கா மார்க்கெட்டு இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். பார்த்தீங்களா? இந்த 22,030 இருக்குது பார்த்தீங்களா? 22,030 கீழே, அதாவது இந்த 22,030க்கு கீழே மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணி ப்ரைஸ் அதாவது 50 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சு அது கீழே வந்து ப்ரைஸ் வந்து சஸ்டெயின் ஆனால் கீழே வந்து ப்ரைஸ் வந்து மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆனாக்கா நம்ம வந்து செல்லிங் சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்படி செல்லிங் சைடு வந்துச்சுன்னா நம்மளுக்கு டார்கெட் வந்து 22,000ங்கிறது சப்போர்ட்டு. அது கீழே வந்துச்சுன்னா அது கீழே வந்தால் 21,950, அதையும் உடச்சுன்னா 21,800, அது கீழே வந்து 21,850, கீழே வந்துச்சுன்னா 21,850 வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 21,950 கீழே வந்துச்சுன்னா 21,800, 850, 50 பாயிண்ட்ல வந்து நம்மளுக்கு சப்போர்ட் இருக்குது. ரெசிஸ்டன்ட் பார்த்தா மேலே வந்து 22,000, 22,200, 22,250, 22,300 இந்த ரேஞ்சு. ஓகேங்களா? அதாவது இந்த 22,030 22,000க்குள்ளே இருக்கும்போது மார்க்கெட் வந்து சைட்வேஸ் மார்க்கெட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணும்போது கொஞ்சம் மூவ்மெண்ட் நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக வரும். இது வந்து நம்மளுக்கு நிஃப்டியோட லெவலு. 1 ஹவரில் போட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா நிஃப்டியில் வந்து அப் ட்ரெண்டு தான் இருக்குது. ஆனால் வந்து பாருங்கள், ஹையர் லெவலில் நம்மளுக்கு என்ன வந்திருக்குன்னா ப்ரைஸ் ரிஜெக்ஷன் வந்துருக்கு. இந்த லெவலில் வரும்போதெல்லாம் வந்து செல்லிங் வந்துருக்கு பாருங்கள். 22,150 வரும்போது பாருங்கள் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வந்து பேரிஸ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. இது வந்துச்சு என்ன ஆகும்னா இது வந்து இதனுடைய மீனிங் எப்படி என்னன்னா இது ஹையர் லெவலில் போகும்போது செல்லிங் வரும். இந்த ஆர்எஸ்சி கீழே பார்த்தீங்கன்னா பாருங்கள், சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு வந்து வால்யூம் வந்து மேலே தான் இருக்குது. இந்த சிம்பிள் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருந்தாவே ஓரளவுக்கு நம்மளுக்கு பையிங் சைடு தான். எப்போ வந்து கட் ஆகுது வால்யூம் வந்து இந்த சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் கட் ஆச்சுன்னா செல்லிங் ப்ரெஷர் இப்போ தான் தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த லைனுக்கு மேலே இருக்குல்ல வால்யூம் கட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்கும். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்ட வந்திருக்கு, கட் ஆகிற மாதிரி ஒரு லெவலில் இருக்குது. கேர்ஃபுல்லாக இருக்கணும். இருந்தாலும் நல்லா வால்யூமோட வந்து மேலே போனால் தான் நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பையிங் சைடு போக முடியும். இல்லாட்டி செல்லிங் சைடு வரும், இல்லாட்டி சைடு மார்க்கெட்டாக இருக்கும். ஓகேங்களா? 1 ஹவர்லேயும் உங்களுக்கு இருக்குது. இந்த லெவலில் பிரேக் பண்ணும். 22,000 தாண்டி மேலே போனால் தான் உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு வேகம் வரும், மூமெண்ட் கிடைக்கும். ஓகே, நம்ம அதுக்கு அடுத்தது பேங்க் நிஃப்டி பார்ப்போம்.
பேங்க் நிஃப்டி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து தொடர்ந்து ஒரு 2 நாளாக வந்து மார்க்கெட்டில் வந்து மூவ்மெண்ட்டே கிடையாது. பேங்க் நிஃப்டி வந்து கன்சால்டேஷன், அதாவது சைடு மார்க்கெட்டாக தான் இருக்குது. Up trend down trend up trend down trend. பெரிய வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வந்து செல்லிங் வரல, பையிங் வர கிடையாது. சைடு மார்க்கெட்டு, கன்சல்டேஷன் மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டில் நம்ம போனோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ப்ராஃபிட் எல்லாம் காலியாயிரும், எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாங்க. இது வந்து செல்லருக்கு உண்டான மார்க்கெட்டு. இது வந்து 2 நாளாக பேங்க் நிஃப்டி, அதாவது ப்ரீமியம் வந்து ஏறவே ஏறாது, கரையும். அப் சைடு போனாலும் மார்க்கெட்டு ப்ரீமியம் ஏறாது, கீழே இறங்கினாலும் புட் ஆப்ஷன் ப்ரீமியம் ஏறாது. ஏன்னா இது வந்து சைடு மார்க்கெட்டு ஒரு ரேஞ்ச் மோட்டுக்குள்ள இருக்குது. இதை வந்து பிரேக் பண்ணணும். மார்க்கெட் வந்து அப் சைடு போனாக்கா 47,000 தாண்டி மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகணும். 42,000 47,000க்கு மேலே வந்து பேங்க் நிஃப்டி வந்து 50 மினிட்ஸை க்ளோஸ் வச்சு ப்ரைஸ் வந்து மேலேயே சஸ்டைன் பண்ணோம் இருந்தாக்க நமக்கு 47,100, 47,200 டார்கெட்டு பெருசாக வராது, கம்மியான டார்கெட்டு தான் நம்மளுக்கு வரும், வைக்க முடியும். 47,200க்கு மேலே போச்சுன்னா அதுக்கடுத்து 47,400, 47,500 கீழே வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் எப்போ போகணும் அப்படின்னாக்கா இந்த லெவலில் வந்து உடைக்கணும் மார்க்கெட்டு பேங்க் நிஃப்டி. அதாவது 46,600, 46,580 இந்த லெவல் வந்து பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெரிஸ் கேண்டில் 50 மினிட்ஸில் ஒரு ஸ்ட்ராங்கான பெரிஸ் கேண்டில் போட்டு கீழே உடைச்சி கீழே வந்து ப்ரைஸ் வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா நம்ம வந்து செல்லிங் சைடு போகலாம். அப்படி போகும்போது நம்மளுக்கு என்னன்னா இங்கே ஒரு சின்ன கேப் இருக்குது. இந்த கேப் வந்து ஃபுல்லாக வரதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அதாவது 46,420 வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதையும் தாண்டிச்சுன்னா மார்க்கெட் இதையும் உடைச்சிச்சுன்னா அதுக்கடுத்து 46,200, 46,200 உடைச்சுன்னா திரும்ப 46,000. இது வந்து பேங்க் நிஃப்டி லெவலு. இதுக்குள்ளே வந்து 47,000 மேலே, கீழே வந்து 46,600 இதுக்குள்ளே இருந்துச்சு மார்க்கெட் வந்து கன்சால்டேஷன் தான், அது சைடு மார்க்கெட்டு தான் இருக்கும். பெரிய அளவுக்கு நம்மளுக்கு மூவ்மெண்ட் இருக்காது, ப்ரீமியம்லாம் கரையும். அது வந்து ஆப்ஷன் பையருக்கு உண்டான இதில் வராது, செல்லருக்கு உண்டான மார்க்கெட்டாக வந்து மாறிடும். அதனால் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுதான் வந்து நம்மளுக்கு bank Nifty levels. Fin Nifty பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து என்ன வருதுன்னா செவ்வாய்க்கிழமை வந்து நம்மளுக்கு ஃபின் நிஃப்டியோட கான்டாக்ட் முடியுது, எக்ஸ்பைரி.
Nifty ஸ்பாட் இது வந்து மார்ச் மாதம் 26. Nifty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்து அது வந்து உங்களுக்கு சைடு மார்க்கெட்டாக தான் இருக்குது. Nifty உங்களுக்கு தொடர்ந்து மேலே ஏறினாக்கா இந்த 21,050 55 இது தாண்டி மேலே போனால் மட்டும் தான் Nifty வந்து மேலே போகும் பையிங் சைடு. அதுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வந்து சைடு மார்க்கெட்டு தான். செல்லிங் வந்துச்சுன்னா இந்த 20,850 இது கீழே வந்துச்சுன்னா நிஃப்டி வந்து நிஃப்டி செல்லிங் ப்ரெஸ் வரும். அப்படி வரும்போது இந்த கேப் இருக்குது, இந்த கேப்பில் வர வாய்ப்பு இருக்குது. அது வந்து 20,765 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதாவது Nifty பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹையர் லெவலில் போகும்போது நீங்கள் செல் பண்ணலாம். ஓகேங்களா? Nifty, அதாவது பேங்க் நிஃப்டி எப்படியோ அப்படியே தான் Nifty இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MS HappyTrading சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கோடக் செக்யூரிட்டியில் டிமேட் அக்கௌண்ட்டு, அதாவது ட்ரேடிங் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நான் வந்து கோடக் செக்யூரிட்டி லிங்கை வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி வந்து கோடக் செக்யூரிட்டியில் ட்ரேடிங் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் கோடக் செக்யூரிட்டியில் என்ன உங்களுக்கு ஒரு ஃபீச்சர்ஸ் அப்படின்னா பெனிஃபிட் என்னன்னா, நம்மளுக்கு வந்து brokerage fees கிடையாது. Intraday பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஜீரோ சார்ஜ் தான். ஒன்லி டேக்ஸ் மட்டும் தான் வரும். டேக்ஸுங்கிறது வந்து காமன், இது வந்து எல்லா புரோக்கரும் உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த புரோக்கர் போய் நீங்கள் ட்ரேட் பண்ணாலும் டேக்ஸுங்கிறது பொதுவானது. ஓகேங்களா? இப்போ வந்து கோட்டாக்கில் வந்து Intraday பண்ணிங்கன்னா ஜீரோ, உங்களுக்கு வந்து புரோக்கர் ஃபீஸே வராது. உங்களுடைய நம்ம அதாவது நம்ம ட்ரேட் பண்ணுறதுடைய அமௌண்ட் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். ஓகேங்களா? சார்ஜஸ் வராது. வேணா உங்களுக்கு வந்து நான் ஒரு கான்டாக்ட் நோட்டு வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்க, காமிக்கிறேன். ஜீரோ சார்ஜஸ் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து கோட்டாக் செக்யூரிட்டி நம்மளுக்கு வந்து ஒரு சேஃபான வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட்டு. அதனால் இது வந்து பேக்கில் வந்து கோட்டாக் பேங்க் இருக்குது, கோட்டாக் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, எல்லாமே வந்து பெரிய பண்ணுறாங்க. ஒரு நம்பிக்கையான ஒரு பிராண்ட் அண்ட் நேம் இருக்குது கோட்டாக்கில். அதனால் நம்மளோட பணம் வந்து சேஃபாக இருக்கும். நாம் வந்து பயமெல்லாம் வந்து ட்ரேட் பண்ணலாம். பணத்தை போட்டு வச்சுட்டு பணம் என்ன ஆகுமோ, அதாவது இந்த புரோக்கர் வந்து நாளைக்கு இருப்பாங்களோ, அப்படிங்கிறது நம்ம பயம் இருக்காது. தைரியமாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், ட்ரேட் பணத்தை போடலாம். லேக்ஸ் கணக்கில் குரோர் கணக்கில் பணத்தை போட்டு நம்ம ட்ரேட் பண்ணலாம் தைரியமாக. அது இல்லாமல் உங்களுக்கு கோட்டக் செக்யூரிட்டியில் மார்ஜின் ட்ரேடிங் ஃபண்டிங் இருக்குது, அதுவும் நீங்கள் பண்ணலாம், ட்ரேட் பண்ணலாம். அதாவது Swing Trading பண்ணுறவங்க அதை வந்து பயன்படுத்திக்கலாம். மார்ஜின் ட்ரேடிங் ஃபண்டுமாங்க. அதில் வந்து உங்களுக்கு 4 டைம்ஸ் தராங்க. அதாவது nifty50 இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து 4 டைம்ஸ் தராங்க மார்ஜினை. அது வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும், அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு கோட்டக் நியூ ஆப் இருக்குது. அந்த ஆப் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது, ஸ்பீடாக இருக்குது, ஒன்றும் பர்ஃபெக்டாக இருக்குது இந்த ஆப் உங்களுக்கு. பாருங்கள், இதான் வந்து கோட்டக் செக்யூரிட்டிய கான்டாக்ட் நோட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நான் வந்து ஆர்டர் போட்டது இது எல்லாமே ஆர்டர்ஸ் போட்டது. இதில் ஆர்டர் பாருங்கள், நான் வந்து நிறைய ஆர்டர் போட்டிருப்பேன். 40 ஆர்டர், 50 ஆர்டர், 80 ஆர்டர், 100 ஆர்டர்லாம் போட்டிருப்பேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எவ்வளோனா கம்மியாக தான் போகும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்னுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்துங்க எவ்வளோ எடுத்துருக்குன்னா, என்னுடைய ப்ராஃபிட் வந்து 5733. ஓகே, அதான் நான் போட்ட ஆர்டர் பார்த்தீங்கன்னா 80 ஆர்டருக்கு மேலே போட்டிருப்பேன். அதாவது நான் ஆர்டர் கொஞ்சம் வந்து நிறைய போடுவேன், அதாவது அந்த ஸ்கேல்பிங் மாதிரி நிறையா பண்ணுவேன் நான். அதனால் வந்து ஆனால் வந்து பொதுவாக வந்து நம்ம ஆர்டர் வந்து கம்மியாக தான் போடணும். அதிகமாக ஆர்டர் போட்டு நம்ம ட்ரேட் பண்ணி பழகக்கூடாது. ஏன்னா வந்து உங்களுக்கு பழக்கம் வந்து அதே மாதிரி வந்துடும். ஸ்கேல்பிங் பண்ணுறவங்க மட்டும் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டர் வந்து நிறையா போடுவாங்க. நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 ஆர்டரு, ஒரு 15-20 ஆர்டர் வரைக்கும் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5733 ப்ராஃபிட் என்னது அன்னைக்கு. ஒரு சார்ஜ் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், டேக்ஸபிள் வேல்யூ ஆஃப் சப்ளை இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல பாருங்கள், டேக்ஸபிள் சப்ளை ஆஃப் போட்டு பாருங்கள், ப்ரோக்கரேஜ் 0 தான். என்ன போட்டுக்கிறோன்னா 11 பைசா போட்டுக்கிறோம். அதாவது 0க்கு பதில் 1 பைசா ஆட் பண்ணி 11 பைசா போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா, அவ்வளோதான். அப்போ வந்து பாருங்கள், சார்ஜ் மட்டும் தான் இருக்கும். பாருங்கள், டிரான்சாக்ஷன் சார்ஜ் ப்ளஸ் ஐபிபிஎஸ் போட்டு 350 ரூபா. அப்புறம் ஐபிஎஃப்டி சார்ஜ், அப்புறம் ஜிஎஸ்டி, அதுக்கு ஜிஎஸ்டி, அப்புறம் வந்து IGST security transaction tax இருக்குது 206 ரூபா. ஸ்டாம்ப் டியூட்டி 10 ரூபா, அவ்வளோதான். மொத்தமாக எனக்கு எவ்வளோ போயிருக்கு? 5133 ரூபாவில் எனக்கு வந்து ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 5227 ரூபா வந்துருக்கு. ஓகேங்களா? அதாவது குறைஞ்சபட்சம் எனக்கு எவ்வளோ போயிருக்கு? 650 ரூபா தான் போயிருக்கு. இங்கே ஒரு 330, 200 ரூபா, ஒரு 650 ரூபா தான் போயிருக்கு. ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் கோட்டக் செக்யூரிட்டியில் ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சேஃபான புரோக்கர்ஸு, பாதுகாப்பான புரோக்கர்ஸு. உங்களுக்கு பணம் நீங்கள் வந்து கேஷ் வித்ட்ரா எடுக்கிறது 5, அதாவது 4 ஓ கிளாக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கே வந்துடும், பணம் வந்துடும். 8:30 மணி 9 மணிக்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். அது நீங்கள் ட்ரேட் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து 4 ஓ கிளாக்குள்ளே நீங்கள் தரணும், பே அவுட் கொடுக்கணும். வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா அன்றைக்கே வந்து உங்களுக்கு பணம் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். 4 மணிக்கு மேலே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த நாள் தான் வரும். ஓகேங்களா? அதனால் வந்து பே அவுட்டு உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது. கோட்டக் செக்யூரிட்டியில் ட்ரேட் பண்ண அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைங்க. லிங்க் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் மேலே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.